Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். வருகிற ஐந்தாம் தேதி செங்கோட்டையன் மனம் திறக்கிறார், பத்திரிகையாளர்களை சந்திக்கிறார், பத்தாயிரம் பேர் குழுமுகிறார்கள் என்ற செய்திகளெல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. உண்மையாகவே செங்கோட்டையன் அதிமுகவை உடைத்து விடுவாரா? அல்ல, அதிமுக செங்கோட்டையன் உடைக்கக்கூடிய அளவிற்கு பலவீனமானதா? இந்த கேள்வி அனைவருடைய மனதிலும் எழுந்து கொண்டிருக்கிறது. அதிமுக ஆரம்பிக்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலிருந்து அது பல பேரால் பல முறை உடைக்கப்பட்டிருக்கிறது. எம்ஜிஆர் உயிரோடு இருந்த காலத்தில் எஸ்டிஎஸ் அதிமுகவை விட்டு வெளியேறி அதிமுக மீது ஊழல் குற்றச்சாட்டையே ஆளுநரிடம் கொடுத்தார். ஆனால் அதன் பிறகு எஸ்டிஎஸ் அதிமுகவில் இணைத்து கொள்ளப்பட்டார். அதே போல எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஜா ஜே என்று உடைந்தது. அதன் பிறகு ஜானகி அணி, ஜெயலலிதா அணி, சேவல் புறா என்றானது. அதன் பிறகு தொண்ணூற்றி ஒன்றில் ஜெயலலிதா தலைமையில் அதிகாரத்திற்கு வந்தது. அதற்கு பிறகு அதிகாரத்திற்கு வந்த பிறகு நெடுஞ்செழியன் அதிமுகவை விட்டு வெளியேறினார். அதிமுகவை விட்டு வெளியேறிய நெடுஞ்செழியன் அதற்கு முன்பும் பின்பும் நால்வர் அணி என்று ஒரு அணி உருவாக்கப்பட்டது. திருநாவுக்கரசு தலைமையில் அரங்கநாயகம் என்று மறைந்த அமைச்சர், கல்வி அமைச்சர், கோவையைச் சேர்ந்தவர். இப்படி பல தடவை அது உடைந்து, உடைத்தவர்கள் உடைந்து போனார்களே தவிர அதை உடைக்க முடியவில்லை. ஜெயலலிதா தலைமையில் ஏறக்குறைய அது ஜெயலலிதா மரணமடைகிற வரை அதிமுக ஒரு தலைமையின் கீழ் இருந்தது. ஜெயலலிதா மரணமடைந்தார். மரணமடைந்த பிறகு ops தலை தலைமையில் ஒரு அணி, eps தலைமையில் ஒரு அணி, ttv தலைமையில் ஒரு அணி, சசிகலா தலைமையில் ஒரு அணி, இப்படி பல அணிகள் உடைந்தது. ஆனால் எடப்பாடி தலைமையிலான அணி மீண்டும் அதிமுகவாகவே தொடர்ந்தது. இன்று வரை அது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் மீண்டும் வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையன், செங்ஸ் இவர்கள் எடப்பாடியை கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு பாஜகவோடு கள்ளக்கூட்டை வைத்து அவர்கள் எடப்பாடியை மிரட்டி மீன் பிடிக்க முயற்சி செய்தார்கள். ஆனால் அது நடக்கவில்லை. அண்ணாமலையும் அதற்கு உறுதுணையாக இருந்தார். அண்ணாமலை இப்போ முகவரியே இல்லை. அண்ணாமலையினுடைய முகவரி தேடப்படுகிற முகவரிய பட்டியலில் வந்துவிட்டது. அதே போன்றுதான் நீங்கள் சசிகலா அதிமுக தன்னுடைய கட்சி தன்னுடைய கட்டுப்பாடு இருக்க இருந்தது இருபத்தைந்து ஆண்டு காலமாக என்றார். இப்பொழுது சசிகலாவுடைய முகவரியும் கண்டுபிடிக்கப்பட வேண்டியிருக்கிறது. ttv அம்மா மக்கள் முன்னேற்ற கட்சி ஜெயலலிதா படத்தை போட்டு ஒரு கட்சி வைத்திருக்கிறார். பாஜக அவருடைய பலாயிரக்கணக்கான கோடி ரூபாய் கொள்ளையடித்த சொத்துக்களை முடக்கி இருக்கிறது. ரிசர்வ் வங்கி முடக்கப்பட்டு அத்தனை கணக்குகளும் இப்பொழுது செயலிழந்து விட்டது. அவருடைய உதவியாளர் ஜனா மாதம் இருபது லட்ச ரூபா இருபத்தஞ்சி லட்ச ரூபா வசூல் செய்து கொடுத்து அவரை வைத்திருக்கிறார். லண்டன் ஹோட்டல் வழக்கு மட்டும் எனக்கு கொடுத்து விடுங்கள், நான் லண்டனுக்கு தப்பி ஓடி விடுகிறேன், இந்த கட்சியை ஜனாவிடம் கொடுத்து விட்டு போகிறேன் என்று சொல்லுகிற அளவுக்கு டிடிவியினுடைய நிலைமை இன்னைக்கு அப்படி தான் இருக்கு. ops எனக்கு எதுவும் வேண்டாம், அதிமுகவில் மட்டும் சேர்த்து கொள்ளுங்கள், நான் மீதி காலத்தை அதிமுகவில் கழித்து விட்டு போகிறேன் என்ற நிலைக்கு அவரும் வந்துவிட்டார். இதுதான் அதிமுகவை உடைத்தவர்களுடைய நிலை. சசிகலா முகவரியே இல்லை. பாஜகவுக்கு இந்த அண்ணாமலைக்கு தட்சணை கொடுத்து வக்கீல் பீஸ் கொடு பல நூறு கோடிகளை கொடுத்து எப்படியாவது எங்களுடைய சொத்துக்களை மீட்டுக் கொடுங்கள், அதிமுகவில் எங்களை எடப்பாடியை மிரட்டி விரட்டி சேர்த்து விடுங்கள் என்றார். இப்போ அண்ணாமலையும் காணாமல் போயிட்டார். ops எந்த விதமான நிபந்தனை இல்லாமல் எடப்பாடியிடம் தூது விட்டு கொண்டு இருக்கிறார். ttv நிலைமை. இதில் புதிதாக முளைத்திருக்கிறார் செங்ஸ் என்ற செங்கோட்டையன். முப்பதாம் தேதி நடந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் பின் வரிசையில் அமர வைக்கப்பட்டார் என்ற கோபம்.
பின்வரிசையில் அமருகிற அளவுக்கு நீங்கள் முக்கியத்துவம் இல்லாத மனிதராக மாறி போய்விட்டீர்கள். உங்களுக்கு முக்கியத்துவம் இருந்தால் முன்வரிசைக்கு வந்திருக்க முடியும். ஆனால் நீங்கள் பிஜேபியுடைய முன்வரிசையிலே இருக்கிறீர்கள். அப்போ அதிமுக பின்வரிசைக்கு தான் போயாக வேண்டும். உங்களை ஆளாக்கி ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினராக்கிய குள்ளம்பாளையம் பழைய சைக்கிளில் பால் வியாபாரி செங்கோட்டையன் இப்பொழுது பாஜகவினுடைய முன்வரிசை. தம்பித்துரையும் செங்கோட்டையனும் இப்பொழுது பின்வரிசைக்கு போயிருக்கிறார்கள். செங்கோட்டையன் எப்பொழுதும் முன்வரிசைக்கே வர முடியாது. எம்ஜிஆருக்கே தெரியாமல் ஆர்எம்வியினுடைய சூதில் சூழ்ச்சியால் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் துணை சபாநாயகரும் ஆக்கப்பட்டவர் எம்ஜிஆரையே பார்க்காத தம்பித்துரை. இரநூத்தம்பது ரூபா சம்பளத்துக்கு கல்லூரிகளில் கெஸ்ட் லெக்சர் போய் கொண்டிருந்த தம்பித்துரை எம்ஜிஆர் புருக்குளின் மருத்துவமனையில் வந்த பிறகு இவரை நான் பார்த்ததே இல்லையே, இவர் எப்படி என்னுடைய கட்சிக்கு, இவர் எப்படி துணை சபாநாயகர் என்ற கேள்வியை கேட்கும் பொழுது அத்தனை பேர் அதிர்ச்சி. இது ஆரம்பியுடைய வேலை என்று ராஜீவ்காந்தியிடம் சென்று இவரை தூக்குங்கள் என்று சொல்லுகிறார் எம்ஜிஆர். ஆனால் சபா துணை சபாநாயகரை மிக எளிதில் நியமிக்கவும் முடியாது, அப்படி நியமித்தவரை எளிதில் தூக்கவும் முடியாது. நானே அரசியலுக்கு புதுசு. என்னுடைய அம்மா இந்திரா காந்தி இறந்த பிறகு நாற்காலியில் நான் அமர வைக்கப்பட்டிருக்கிறேன். நான் என்ன செய்வது என்று எனக்கே தெரியவில்லை. ஆகையால் இப்பொழுது அவரை எடுக்க முடியாது. நீங்கள் சொன்னதாகத்தானே சொன்னார்கள். நான் அப்பொழுதே சொன்ன இவருக்கு தகுதி இல்லை, ஒரு குறைந்தபட்ச கவுன்சிலராக கூட இருந்த ஒருவருக்கு ஒரு பாராளுமன்றத்தை எப்படி நடத்த முடியும் என்று சொல்லி, இல்லை எம்ஜிஆர் கட்டளையிட்டு விட்டார் என்று உங்கள் பெயரை போர்ஜரியாக சொல்லி என்னை ஏமாற்றி விட்டார்கள் என்று எம் ராஜீவ்காந்தி சொன்ன பிறகு மீண்டும் அவர் துணை சபாநாயகராக தொடர்ந்தார். இதுதான் தம்பிதுரையினுடைய வரலாறு. தம்பிதுரை மீண்டும் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஜெயலலிதா அனைத்தும் தெரிந்து கொண்ட பிறகு தம்பித்துரைக்கு சீட்டும் இல்லை ஒன்றுமில்லை என்று சொல்லிவிட்டார். ராஜீவ்காந்தியிடம் சென்று நான் அதிகமாக விசுவாசமாக இருந்ததே காங்கிரசுக்கு தான். காங்கிரஸ் சொன்ன அத்தனையும் நான் அடிமை போல செய்தேன், அதிமுகவுக்கே துரோகம் செய்தேன். ஆதலால் மீண்டும் எனக்கு வாய்ப்பை கொடுங்கள் என்று சொன்ன பொழுது காங்கிரஸ் கோட்டாவில் அதிமுக நின்று ஜெயித்தவர் தான் தம்பித்துரை.
இவர்களெல்லாம் இப்பொழுது செங்கோட்டையனாகவும் தம்பித்துறைகளாகவும் அதிமுகவுக்கு மீண்டும் துரோகம் செய்வதற்கு முயற்சி செய்கிறார்கள். இவர்களை அடையாளம் கண்டுகொண்டு அதிமுக தொண்டன் இப்பொழுது மனம் திறக்கிறார். செங்ஸ் செங்கோட்டையன் எதை மனம் திறக்க போகிறார்? இவர் எதையுமே திறக்க முடியாது. காரணம், அதிமுகவில் ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்து உங்களால் பல பேர் அதிமுகவிலிருந்து வெளியேறி திமுகவுக்கு போயிட்டான். கோபி தொகுதி ஈரோடுல பல பேர் அதிமுக விலகி விலகியதற்கு காரணமே இந்த செங்கோட்டையன் தான். ஆக இந்த அரசியலை அதிமுக தொண்டன் அடையாளம் கண்டுகொண்டு எங்களை விஜய் கூப்பிடுகிறார், எங்களை திமுக கூப்பிடுகிறது, எங்களை பாமக கூப்பிடுகிறது, எங்களை தேமுதிக கூப்பிடுகிறது என்கின்ற இந்த கதையெல்லாம் அஞ்சாம் தேதி ஆறாம் தேதிக்கு பிறகு புஸ்வானமாக போகும். செங்கோட்டையன் ஒரு பெரிய அரசியல் கட்சியை நடத்தக்கூடிய அளவுக்கு தகுதி உள்ளவர் அல்ல, தகுதி படைத்தவரும் அல்ல. செங்கோட்டையனை பொறுத்தவரை கோபி சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெறக்கூடிய அந்த தகுதியை அதிமுக அவருக்கு கொடுத்திருந்தது, இரட்டை இலை அவருக்கு கொடுத்திருந்தது. ஆக இரட்டை இலையும் அதிமுகவும் தான் செங்கோட்டையனுடைய அடையாளம். இந்த அடையாளம் மாறினால் செங்கோட்டையன் டெபாசிட்டு கூட வாங்க முடியாது. ஜெயலலிதா காலத்தில் இதே போல முரண்டு பண்ணி இருக்க முடியாது, எம்ஜிஆர் காலத்தில் இதே போல முரண்டு பண்ணி இருக்க முடியாது. இப்பொழுது மனம் திறக்கிற செங்கோட்டையன் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் மனம் திறந்திருக்க முடியாது. பல முறை அமைச்சர் பதவியில் தூக்கி வீசப்பட்டார், பல முறை அவர் பதவி பிடுங்கப்பட்டது. அப்பொழுதெல்லாம் மனம் திறந்திருந்தால் செங்கோட்டையன் மனமே திறக்க முடியாது, வேறு எதுவும் திறக்க முடியாது. இப்பொழுது மூத்த அமைச்சர்களுக்கு, நிர்வாகிகளுக்கு அதிமுக எப்படியாவது மீண்டும் அரியணையில் வர வேண்டும், அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்று அனைவரும் நேரம் காலம் பார்க்காமல் உழைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் செங்கோட்டையன் மனம் திறக்கப் போகிறார். பின்னால் வேலுமணியா அல்லது தங்கமணியா, வேறு எந்த வேறு எந்த மணி, இதெல்லாம் யாரை மிரட்டுவதற்கு எடுக்கப்படுகிற நடவடிக்கை என்பதுதான் அதிமுக தொண்டனுடைய ஒரு பெரிய கேள்விக்குறி. வெண்ணெய் திரண்டு வருகிற பொழுது பானையை உடைத்ததை போல செங்கோட்டையனை வைத்து ஏதாவது செய்ய முடியுமா என்று திமுக பின்னணியிலிருந்து இயக்குகிறதோ என்ற சந்தேகம் அதிமுக தொண்டனுக்கு வந்துவிட்டால் செங்கோட்டையனுடைய நிலைமை அதோ கதி நிலைமை தான். காரணம், அதிமுகவுடைய வாக்கு திமுகவுக்கு சாதகமாக போய்விடக்கூடாது. அது அதிமுகவுடைய வாக்கு பெட்டிகளை விடக்கூடிய வாக்கு. இதுக்கு துரோகம் செய்யக்கூடியவன் அதிமுக காரனாக இருக்க முடியாது. இதுதான் அதிமுக தொண்டனுடைய வேண்டுகோள். ஆனால் இவர் ஐந்தாம் தேதி மனம் திறக்கிற இந்த அரசியலை டெல்லி கரோல் பார்க்கில் காவி கலரில் பிஜேபியோடு அதிமுக அரசியலை இவர் குழப்ப நினைக்கிறார். அதிமுக அதிக அதிகாரத்துக்கு வருவதற்கு இவர் எதிரியினுடைய கைகளில் இவர் மாட்டிக்கொண்டார். இது போன்ற சர்ச்சைகள் தான் இப்பொழுது வருவதற்கு செங்கோட்டையன் இடம் கொடுக்கிறார். செங்கோட்டையனுடைய அரசியல் வரலாற்றில் பலமுறை அமைச்சர் பதவி பிடுங்கப்பட்டு மீண்டும் கொடுக்கப்பட்டு விலக்கி வைக்கப்பட்டு இப்படி பலமுறை நடந்திருக்கிறது. இவரால் உருவாக்கப்பட்டவர் ஒருவருமே இல்லை. பல பேர் இவரால் உருவாக்கப்பட்டவர் என்று அடையாளமும் காட்ட முடியாது. சொந்த தொகுதியில் இவரால் பல பேர் வெளியேறுவதற்கு காரணம் என்ன என்பதுதான் அதிமுகவில் விவாதமாக இருக்கிறது. ஆக மொத்தம் செங்கோட்டையனை பொறுத்தவரை ஐந்தாம் தேதி மனம் திறப்பதில் ஒன்றுமே இருக்க போவதில்லை. ஏன்னா மனம் திறக்கிற அளவுக்கு இவர் முக்கியமான நபரும் அதிமுகவில் இல்லை. மூத்த உறுப்பினரே தவிர பல முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய இடத்தில் ஜெயலலிதா இவரிடம் ஆலோசனை கேட்டதில்லை, எம்ஜிஆர் இவருடைய ஆலோசனை கேட்டதில்லை, எடப்பாடியும் இவரை ஆலோசனை கேட்டதில்லை, சசிகலாவும் இவரை ஆலோசனை கேட்டதில்லை. இப்படி யாருமே இவரை ஆலோசனையே கேட்டதில்லை. பல ரகசியங்கள் தெரியும் என்று சொல்லுகிறார். ஒரு ரகசியம் இவருக்கு தெரியாது. ஆகையால் ஓபிஎஸ்க்கு என்ன நேர்ந்ததோ, டிடிவிக்கு என்ன நேர்ந்ததோ, மைத்ரேயனுக்கு என்ன நேர்ந்ததோ, அதே தான் அன்வர் ராஜாவுக்கு நேர்ந்தது தான் செங்கோட்டையனுக்கும் நேரும். நெடுஞ்செழியனுக்கே நேர்ந்தது இவருக்கு நேரும். ஆகையால் செங்கோட்டையனை பொறுத்தவரை அதிமுகவில் எதிர்காலத்தில் அவர் அதிமுக ஆட்சிக்கு வருவதற்கு தாய் கழகத்தில் இருந்தால்தான் தனி மரியாதை. தாய் கழகத்தை விட்டு திமுகவுக்கோ அல்லது விஜய் கட்சிக்கோ போ போனால் தனி ஒரு நபராக செல்ல முடியுமே தவிர ஒரு பெரிய கூட்டத்தோடோ அதிகார மையத்தோடோ இவரால் போக முடியாது. காரணம், அவ்வளவு பெரிய ஆளுமை மிக்க தலைவராக தன்னை வள வளர்த்து கொள்ளவில்லை. அதிமுகவில் சுயநலமிக்க ஒரு தலைவராகத்தான் வாழ்ந்திருக்கிறாரே தவிர தமிழ்நாடு முழுக்க செங்கோட்டையனுக்கு மிகப்பெரிய ஆதரவாளர் கூட்டம் இருக்கிறது என்று யாரையும் கைகாட்ட முடியாத அளவுக்கு ஒரு குட்டி தலைவராகத்தான், மூத்த அமைச்சராக, முன்னணி அதிமுக தொண்டனாகத்தான் இவர் அறியப்பட்டிருக்கிறார். ஆகையால் இவர் அதிமுகவுக்கு எந்த சேதாரமும் செய்யாமல் அதிமுகவில் இருப்பது தான் இவருக்கு பெருமை என்ற கொள்கை தான் அதிமுக தொண்டன் விரும்புகிறான். அதை அவர் செய்ய வேண்டும் என்றது என்பதுதான் நம்முடைய வேண்டுகோள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.